இன்று நாம் பார்க்கப் போகும் மனிதர் மலையாள பாடல் உலகில் திரைமறைந்த ஒரு புண்ணியம் மற்றும் சர்ச்சையின் மையம் வேடன். இவர் வாழ்க்கை ஒரு பாடலை விடவும் பரபரப்பானது. ஒடுக்கப்பட்ட மக்களின் வலி, சமூக அநீதிக்கு எதிரான குரல், அசத்தலான இசை, சர்ச்சைகள் இதெல்லாம் கலந்த மனிதர் வேடன். அவரை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். வேடனின் ஆரம்ப காலம், துவக்க பாதையில் வேதனை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தாறாம் தேதி திருச்சூர் நகரத்தில் பிறந்தவர் ஹிரந்தாஸ் முரளி. அனைவராலும் அழைக்கப்படும் பெயர் வேடன். ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த இவர் தனது தாயிடம் இருந்து ஈழத்தமிழரின் கதை, தந்தையின் உழைப்பில் இருந்து வாழ்வியல் கஷ்டம் இரண்டும் அறிந்தவன். இசைக்கு ஆழமான ஆசை கொண்ட இவருக்கு பள்ளியில் மேடைகளில் பாடுதல் வழக்கமாக இருந்தது. தொடர்ந்து திரைப்படத்துறையில் உதவியாளராக பணிபுரிந்ததும் அவரது குரலில் வரும் வலி இசையோடு கலந்து தனித்துவம் பெற்றது. இசையின் மூலம் கிளர்ந்த குரல், ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதி. வேடன் தனது பாடல்களில் சாதி ஒடுக்குமுறை, சமூக அநீதி, பஞ்சாயத்து அரசியல் இவை அனைத்தையும் எதிர்த்து பேச ஆரம்பித்தார். அவர் வெளியிட்ட முதல் பிரபலமான பாடல் வாய்ஸ் ஆஃப் the voiceless ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக பரவியது. பின்னர் வந்த நர்பலி, குடந்திரம், லா விதா போன்ற பாடல்கள் சமுதாயத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. வேடனை சுற்றிய சர்ச்சைகள், இசையின் பின்னணியில் இருண்ட துகில். வேடனின் வாழ்க்கை மட்டுமல்ல, அவரைச் சுற்றிய சர்ச்சைகளும் பரவலாக பேசப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபது ஆண்டு பாலியல் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அவர் மன்னிப்பு கேட்டதையும் மறக்க முடியாது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு கஞ்சா வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்டதும், புலிப்பல் அணிந்திருந்ததாக புலனாய்வு நடைபெற்றதும் பெரும் சர்ச்சைகளுக்கு இடமளித்தது. அது வேடனின் வாழ்க்கையில் ஒரு பெரிய புள்ளி. இவ்வளவு சர்ச்சைகளுக்கிடையிலும் அவர் பாடல்களின் தாக்கம் குறையவில்லை. அவன் ஓர் எதிர்ப்பு, வேடனின் இசை சமரசமற்ற குரல். வேடன் சாதி ஒடுக்குமுறை, சமூக அநீதி, அதிகார மீறல் இவை அனைத்துக்கும் எதிரான குரலாக உயர்ந்தார். அவர் பாடல்கள் சமூக வலியையும் அரசியல் அமைப்புகளின் வன்முறையையும் வெளிப்படுத்தும் அழகிய ஆயுதம். அவர் சொன்னது போல், நான் ஒரு வேடன், என் பாடல்கள்தான் என் போர்க்கலை. வேடன் ஓர் இயக்கம். வேடன் ஒரு பக்கம் ஒரு பாப் பாடகர், மறுபக்கம் ஒரு போராளி.
அவரது இசை வலியின் குரல், எதிர்ப்பின் சின்னம். இன்னும் பல சர்ச்சைகளும் வலிகளும் எதிர்கொள்வார். ஆனால் அவரை நேசிப்பவர்கள் அவரது இசையையே நேசிக்கிறார்கள். இதுதான் வேடன் என்ற பெயரின் மாயம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. மேலும் ஒரு வித்தியாசமான தகவலுடன் சந்திக்கலாம்.